மணி எத்தனை நேரம் தெரியலையே, வெளிச்சமா இருக்கு, விடிஞ்சிருச்சு போல. ராத்திரி படுக்கிறது மட்டும்தான் தெரியுது, பகல் எப்படி விடியுதுன்னே தெரிய மாட்டேங்குது. வீட்டுல பொண்டாட்டின்னு இருந்தவ ஒழுங்கா உருப்படியா இருந்திருந்தா கட்டாந்தரையை கூட்டி வீடு வாச பெருக்கி காலையில எந்திரிக்கிற புருஷனுக்கு காப்பி தண்ணி வச்சு கொடுத்து எழுப்புவா. நமக்கு எங்க அப்படி ஒரு குடுப்பனை இருக்குது? வாயை திறந்தாலே அந்த புழுகு ஆகாச புழுகு புழுகி எங்க அடிபட்டு செத்து கிடக்குறான்னு தெரியல. இவெல்லாம் பொண்டாட்டின்னு சொல்றதுக்கே வெக்க கேடா இருக்கு. அவளை சொல்லி ஒன்னும் குத்தம் இல்ல. கட்டுன புருஷன் ஒழுங்கா இருந்திருந்தா அவ உருப்படியா இருந்திருப்பா. நான் சரியில்லை, அதுதான் அவ அப்படி. பிள்ளைங்களை கொடுமைப்படுத்தும் போதே இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்தி இருந்தேன்னா இந்நேரத்துக்கு புருஷனா பயம் இருந்திருக்கும். நம்ம தான் எதையும் பண்ணாம அப்படியே அமைதியா இருந்துவிட்டோம். அதனாலதான் இம்புட்டு தூரத்துல வந்து நிக்குது. சரி, அவளை பத்தி காலங்காத்தால நினைச்சாலும் அந்த நாள் விளங்கவே வழங்காது. பையன் வேற இருக்கான், அவனும் பசிக்குதுன்னுவான் எந்திரிச்ச உடனேயுமே. சரி, வீடு வாசலை கூட்டிவிட்டு கட்டாந்தரையை கூட்டி பாலை கறந்து பையனுக்கு ஒரு காப்பியை போட்டு வச்சுட்டு அப்புறம் எழுப்புவோம். ஆத்தாடி, ராத்திரி கதவை பூட்டி புட்டுல படுத்தேன். யார் இது நடு வீட்டுல வந்து இப்படி பெச்சிட்ட பொத்திட்டு படுத்து கிடக்கிறது? எழுப்புவோமா வேண்டாமா? ஐயோ, ஏதோ நகை பணத்தை ஏதோ ஆட்டையை போட்டாங்களா? ஆட்டையை போட்டு களைச்ச களைப்புல இது படுத்திருக்காங்களா? நானும் நியூஸ்ல எல்லாம் பார்த்துருக்கேன், ஏதோ திருடங்க வீட்டுல வந்து திருடுறதுக்கு முன்னாடி நூடுல்ஸ் எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு திருடிட்டு போயிருக்கானுங்களாமே. அந்த மாதிரி இது அந்த களவாணி பயலுக்கு எதுவும் வந்திருக்காங்களா? ம், களவாணி பயலுகளுக்கு களவாண்டது இல்லாம தூக்கத்தை பத்தியா? இருங்க இருங்க, உங்க ரெண்டு பத்தி என்ன பண்றேன்னு பாருங்க. யாரு சம்பாதிக்கிறது, யாரு வந்து சொகுசா தூங்குறது? முத்து இங்க பாரு, முத்து இங்க பாருடா, எதுடா? என்னப்பா தூங்கிட்டு இருக்கும் போதே எழுப்புறீங்க? டேய், வீட்டுல களவாணி பையன் வந்துட்டான்டா. அப்பா என்னப்பா சொல்றீங்க? ஆமாண்டா, வந்தது இல்லாம களவாண்டதும் இல்லாம தா நல்ல போர்வை இழுத்து போத்திக்கிட்டு நடு வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருக்காங்கடா. தூங்கிட்டு இருக்காங்கடாவா? எத்தனை பேருப்பா? ரெண்டு பேருடா. நல்லா தடிமாடு மாதிரி ஒருத்தன், காலு ஒண்ணு ஒற்றை குச்சி மாதிரி சூம்பி போன ஒருத்தன். எப்பா இப்ப என்னப்பா பண்றது?
என்ன பண்றதுன்னா தைரியமா இருக்கணும்டா. இந்த மாதிரி நேரத்துல யாருக்கும் பயந்து நிக்க கூடாது. பயப்படக்கூடாதா? எப்பா களவாணி பையனுங்கன்னு வேற சொல்றீங்க, கையில ஆயுத கீதை வச்சு நம்மளே தான் ஒண்ணு பண்ணிவிட்டா என்னப்பா பண்றது? டேய், எனக்குமே பயந்தமா தாண்டா இருக்கு. பூட்டின வீட்டுக்குள்ள இம்புட்டு தைரியமா உள்ள வந்து நல்லா படுத்து இருக்கானுங்கன்னா அவனுங்களுக்கு எம்புட்டு தைரியம் இருக்கும். வெளியே குச்சி கம்பளை எடுத்து போட்டிருக்கேன். ஒடியா சீக்கிரம் அவனுங்க ரெண்டு பத்தி வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துவோம். அப்பா எனக்கு பயமா இருக்குப்பா, அவங்க ஏதாவது நம்மள பண்ணிப்புட்டா? ஏய், நீ ஆம்பளை பையன்டா. இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்கள எம்புட்டு தைரியமா ராத்திரி பகல்னு பார்க்காம பன்னெண்டு மணி ஒரு மணி நேரத்துல கூட வெளியே போய் வேலைக்கு போயிட்டு வருதுங்க. அதுங்களாம் அப்படி பயந்து வீட்டோட முடங்கி கிடந்திருந்தா என்ன ஆகுறது? நீ ஒரு ஆம்பளை பையன், எந்திரிடா. ஐயோ சீக்கிரம் எந்திரிச்சு வா, மணி ஆகி போச்சு. எங்கிட்டு களவாண்டு ஓடி போயிட்டாங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. குச்ச கம்பளை எடுத்து போட்டிருக்க, ஒடியாடா. ம் சரிப்பா. யார் வீட்டுல வந்து யார் களவான்றது? ஐயோ டேய் களவாணி பயல்களா, உங்களுக்கு போறதுக்கு வேற வீடே இல்லையாடா? இல்ல வேற போக்கடமே இல்லையா? எங்க வீடு தான் கிடைச்சதா? ஏற்கனவே என் வீட்டுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை, இதுல இவங்க வேற ஒரு பிரச்சனை. போவோம், இல்லைன்னா அப்பாவுக்கு இப்பாவும் ஏதாவது பண்ணி தொலைஞ்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? ஊரா முட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே நானா. யார் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது, யார் வந்து களவாடு போட்டு சொகுசா ஒய்யாரமா தூங்குறது? இன்னைக்கு உங்களை பா ரெண்டு பேரும் ஒருத்தரே தாக்கணும்னு வச்சுக்கோங்க, இன்னொருத்தன் ஓடி போயிருவான். நான் ஒருத்தனை பாத்துக்கிறேன், நீங்க ஒருத்தனை பாத்துக்கோங்க. ஆமாண்டா, நீ பயந்தெல்லாம் இருக்காத. யார் மேலேயாவது உனக்கு கோவம் இருந்துச்சுன்னு வச்சுக்க, மொத்த கோவத்தையும் இவங்க மேல காட்டு. அவ்வளவுதானே சொல்லிட்டீங்க, இப்ப பாருங்க என்ன காட்டு காட்டுறேன்னு. அடியே தங்கம், உன் மேல இருக்க கோவத்தை எங்கிட்டு போய் காட்டுறதுன்னு தெரியாம இருந்தேன். எனக்குன்னே வாச்சிருக்காங்க. இன்னைக்கு அடிக்கிற அடியில என்ன கதிக்கு ஆளாகிறாங்கன்னு பாரு. அடிக்கிற அடி கூட தெரியாத அளவுக்கு முரட்டு தூக்கமா உங்களை? யார் வீட்டுல வந்து உக்காந்துக்கிட்டு யார் ஐயோ கொய்யோ போடுறது? உங்க ரெண்டு பேர்த்தையும் இன்னைக்கு அடிக்கிற அடிய பாரு. இம்புட்டு தூரம் மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன். யார் வீட்டுல வந்து உக்காந்துக்கிட்டு கள்ள வாண்டுக்கிட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு அடிக்கிற முதல்ல பா ரெண்டு பேத்தையும் சோழிய முடிச்சு போடுறேன்.
விட்டுருங்க. ஐயையோ, ஐயையோ, ஐயோ, விடியா.
எப்பா இந்த குரலை எங்கிட்ட கேட்ட மாதிரி இல்ல. களவாணி பையனுங்க குரல் எப்படிடா நமக்கு தெரியும்? அடிக்கிற அடியில இனிமே யார் வீட்லயும் போய் களவாண்ட கூடாது. உரிச்சு உப்பு கண்டம் போடணும்டா. அப்புறமேட்டுக்கு போலீஸ்க்கு போன போடு போட்டு இவங்களை உள்ள தூக்கி போட்டு நல்லா சாத்து சாத்துன்னு சாத்து சொல்லு.
போலீஸா?
டே அண்ணா நீயா? ஏண்டி தங்கம் நீயா?
வேற யாரு?
வேற யாரு? நாங்க தான்.
நாங்க தான்.
அடியே அடியே, சோத்த திங்கிறிய, சோத்தோட லத்திய திங்கிறிய அடி.
யோ, அட உன்னை காட்டாடி மாதிரி அடிச்சுப்புட்டு சோத்த திங்கிறியா, லத்திய திங்கிறியாவா? இங்க இரு, உனக்கு அப்படிதான் மரியாதை பத்துக்கு அப்புறம் மானம் கெட்டு போயிடும். என்ன அடி அடிக்கிற?
ஏண்டி களவாணி மாதிரி உள்ள வந்து படுத்து கிடக்குறியே, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இல்ல? நேரத்துக்கு வேற ஏதாவது பண்ணி தொலைஞ்சிருந்தா என்ன பண்ணி தொலைஞ்சிருக்கிறது?
யோ, கம்முனு இரு, ஆடி உன்னை மாட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சுப்புட்டு பேசுற மாதிரி பேச்சு. இப்பதான் அடி உதப்பட்டு குட்டடி பட்டு வந்து கிடக்குறேன். அதுக்குள்ள அடிச்சு காயப்பட்டு புட்டாடு. படுபாவி, நீ நல்லா இருப்பியா?
அடச்சி வாய மூடு, அறிவு கெட்டவளே. ஷி, யார எவரோ நினைச்சு அடிச்சு விட்டேன். நீன்னு தெரிஞ்சிருந்தா கத்தி எடுத்து குத்தி இருப்பேன்.
யோ!
ஏண்டி பூட்டின வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் எப்படி வந்து படுத்தீங்க?
யோ, நேர் வழியா வந்து கதவை தட்டி உள்ள வரலான்னு பாத்தியா? அதான் அந்த கயலோட அப்பங்காரன் வீட்டு வாசல்லையே கொத்தாச்சு கொத்துன்னு நின்னுக்கிட்டு இருந்தா. எங்க ரெண்டு பேத்தையும் வரத பாத்திருந்தா அப்பயே கட்டெடுத்து ஒரே போடா போட்டிருப்பா. ஏற்கனவே அவங்க கிட்ட குண்டடி பட்டு தப்பிக்க முடியாம தப்பிச்சு அங்கிட்ட இங்கிட்ட எஸ்கேப் ஆகி வந்தோம். இதுல வேற மறுபடியும் மாட்டேனா உசுறு ஊசலாடி இருந்தாயா. அங்க இருந்து பத்து தெரு சுத்திக்கிட்டு வந்து இங்க இருந்து குதிச்சு உள்ள வந்து பின்னாடி கதவை தட்டினா ரெண்டு பேரும் கதவே திறக்கல. அப்புறம் இவன் தான் சொன்னான், அம்மா இங்கிட்ட ஏணி இருக்கு, இதை வச்சு ஏறி உள்ள போலான்னு. அப்புறமேட்டுக்கு உள்ள வந்து படுத்த நீ இப்படி அடிச்சு புட்டியே சண்டால பாவி, நீ நல்லா இருப்பியா?
அப்ப கூடிய சீக்கிரத்துல உனக்கு சங்கு ஊதுறது உறுதி. அதுக்கு முன்னாடி எதுக்கு நான் உனக்கு சங்கு ஊதணும்? சரி, என்னமோ நடக்கிறது நடக்கட்டும். இவன்னு தெரிஞ்சிருந்தா நம்ம இன்னும் நாலு போடு போட்டிருக்கலாம். ச்சே, இவனு தெரியாம போச்சே. டேய் என்னடா குச்சியை நீட்டிக்கிட்டே இருக்க? அப்பாவே போயிட்டாரு, போட்டுட்டு போடா. ஐயோ, கீழே போடுறேன்னா மேல போட்டு போறேன் படுபாவி.
ஐயோ முடியாது சாமி, முடியவே முடியாது. கெட்ட நேரம் ஆரம்பிச்சா இப்படியே ஆரம்பிக்கணும். முதல்ல ஜாதகத்தை எடுத்துட்டு போய் எந்த நல்ல சாமியார்கிட்டயாவது போய் காட்டணும். ஐயோ, ஒவ்வொரு நாளும் கத்தி மேல நிக்கிற மாதிரியே இருக்கே. எந்த நேரத்துல எந்த கத்தி தலையில சொருவுன்னு தெரியல. இங்கிட்டு திரும்பினா இங்கிட்டு அடி, இங்கிட்டு திரும்பினா இங்கிட்டு அடி, அங்கிட்டு திரும்பினா அங்கிட்டு அடின்னு திரும்பி திரும்பி சுத்தி பாக்குற இடத்துல எல்லாம் அடியான அடியா இருக்குது. முதல்ல ஜாதகத்தை எடுத்துட்டு போகணும் சாமி. ஐயோ முடியாது. ஏதாவது ஒரு பரிகாரத்தை கிரியாத்தியா பண்ணாவது கொஞ்சமாவது நல்லா இருக்கலாம். இல்லைன்னா தினமும் அடிபட்டு உதப்பட்டு சாவறதா? ஒரு காலத்துல எப்படி இருந்தேன், இன்னைக்கு எப்படி ஆயிட்டேன்.
எப்பா இன்னையில இருந்து வசூல் ஆரம்பிச்சாதான் திருவிழா நேரத்துல கொஞ்சமாவது காசு ரெடி பண்ண முடியும். இல்லைன்னு வச்சுக்க நம்ம ஊருக்காரன் பஞ்சப்பாட்டு பாடி பாடி காசும் வாங்க முடியாது, ஒன்றும் வாங்க முடியாது. என்ன சொல்ற? நம்ம ரெண்டு பேர் மட்டும் போய் எப்படி ஊர்க்காரவங்க நேற்று பஞ்சாயத்துக்கு வந்தவங்க ஒரு நாலஞ்சு பேர் ஒன்னா போனால்தான் சரி ஊர் கமிட்டில இருந்து வந்திருக்காங்கன்னு கொடுப்பாங்க. எங்க நம்ம ஊருக்கார பயலுகளுக்கு அவன் அவன் பொழப்பதான் பாக்குறான், நம்ம தான் இழுத்து போட்டு எல்லாத்தையும் பாக்குறதா இருக்கு. நீமா ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பர கட்ட ஆடா வச்சிரு பத்தாசே.
ஆறுமுகம். ஆ தலைவரே சொல்லுங்க சொல்லுங்க. அப்பா ஊர் கமிட்டி சார்பா வசூல் பண்ண போகணும். நீ என்னப்பா வந்து கண்டுக்க கூட மாட்டேங்கிற, நீ பாட்டுக்கு போற. ஏனே வசூல் பண்றதுன்னா போங்க, என்ன ஏன் கூப்பிடுறீங்க? ஏன்பா ஊர்க்காரவங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் போனாத்தனே சரி ஊர் கமிட்டில இருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி காசு கொடுப்பாங்க. இப்படி நீங்கெல்லாம் உங்க வேலை முக்கியம்னு இருந்தீங்கன்னா அப்புறம் நாங்க என்ன பண்றது? சோ வந்தா என்ன தருவீங்க? வந்தா என்ன தருவீங்களா? எப்ப ஊர் கமிட்டிப்பா, திருவிழா கொடுப்பா. ஆ நீங்க மட்டும் உங்களுக்கு தேவையானது காசு எடுத்துக்குவீங்க. ஏன்னா நான் இந்த வேலை செஞ்சேன், இந்த வேலை செஞ்சேன், அந்த வேலை செஞ்சேன்னு. நாங்க மட்டும் பிரியா வந்து செய்வோமா? எங்களுக்கு ஏதாவது கொடுங்க. நாங்கெல்லாம் வேலைக்கு போனாலே ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்போம். இப்படி சும்மா வந்து சுத்திக்கிட்டு எதிர்க்க முடியுமா? ஊர்க்கார பயலுவெல்லாம் இவ்வளவு உஷாரா இருப்பீங்கன்னு நினைச்சு பார்க்கலையா? சரியா வா, வந்து திருவிழா வேலையை பாரு, தாரேன், பார்த்து போட்டு தாரேன். போனா போதும், ஊர் தலைவராச்சே, காலில் விழுந்து கெஞ்சாத குறையா கேக்குறீங்க. சரி சரி வாங்க வாங்க, ஊர் வேலையை பாப்பா. முடியுங்க முடியுங்க முடியுங்க. ஊர் தலைவர்னு ஒரு மட்டு மரியாதையே இல்லாம ஆயிப்போச்சியா. சரி வா போவோம். அப்படியே போகும்போது இன்னும் நாலஞ்சு பேர்த்த கூட்டு சேர்த்துக்கிட்டு போவோம். ஆமாய்யா வா போவோம். மகா நாங்க போயிட்டு வரோம்.
என்னங்க பூமாரியே கூட்டிட்டு போறீங்களா?
ஆமா மகா, வீட்லயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சலுப்பா இருக்குன்னா அதான் சரி தோட்டத்துக்கு என் கூட வரேன்னா சரி அதான் வந்தா அவ இருக்கட்டும்ன்ட்டு தான் நான் கூட்டிட்டு போறேன்.
ஏங்க வெயில் வேற அதிகமா இருக்கு, புள்ளைய கூட்டிக்கிட்டு அங்க இங்கன்னு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கம்முன்னு வீட்டில் இருக்கட்டும். அப்படி வர மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா நான் அப்புறமேட்டுக்கு தான் சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வருவேன்ல, அப்போ வேணா கூட்டிக்கிட்டு வரேன். இல்ல நீ, நான் அண்ணா கூட போய் தோட்டத்துல வேலை செய்யறேன். பூமாரி கம்முன்னு வீட்டோட இருமா, வெயில் அதிகமா இருக்கு. இல்ல நீ, நான் அண்ணன் கூட போறேன்.
சரி நான் போயிட்டு வரேன் மாமா, போயிட்டு வரேங்க.
ஆ தம்பி, அப்புறம் நாங்களும் அப்படியே கிளம்புறோங்கப்பா.
ஊருக்கு போறீங்களா? ஏன் மாமா?
இல்லைங்கப்பா, அங்களும் போட்டது போட்டபடியே கிடக்கு. உங்க அக்காவுக்கு வேற அங்க டேட்டு சொல்லியிருப்பாங்க டெலிவரிக்கு, அதையும் போய் என்ன ஏதுன்னு பார்க்கணும் இல்லப்பா.
ஆ ஆமாங்க மாமா, அதையும் வேற போய் பார்க்கணும். ஊர் திருவிழாலாம் இருக்கு, முடிச்சுப்புட்டு போகலாம்.
அது ஊர் திருவிழாலாம் முடிச்சுப்புட்டு போலாம்ப்பா. ஆனாலும் அங்க பொழப்பு கிடக்கேன்னு பார்த்து யோசிச்சிட்டு இருக்கேன்.
இருங்க மாமா, இருந்துட்டு திருவிழா அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு போங்க. மகாவுக்கும் கொஞ்சம் துணைக்கு ஆள் இருந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு எங்களுக்கும் தெரியாது. அதான்.
அதுக்கு தான் சொன்னேன் புள்ளைய நான் கூட்டிட்டு போறேன்னு, நீங்க தான் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
மகா என்னம்மா ஊருக்கு வேணா போயிட்டு வரியா?
ஏன் டாக்டர் மூணு மாதத்துக்கு அஞ்சு மாதத்துக்கு பஸ்ஸில் எல்லாம் எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, நான் எங்கே போகிறேன்?
சரி என்னன்னு பார்த்து யோசிங்க. மணி ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
ம் சரிங்க. அண்ணி பாய், போயிட்டு வரேன். இருன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிற. பார்த்து பத்திரம், நிழல்ல இரு, வெயிலெல்லாம் ஓடிட்டு இருக்காத, சரியா? ம்.
என்னம்மா மாப்பிள்ளை முகம் ஒரு மாதிரி வாட்டமாவே இருக்குது.
இல்லையேப்பா, நல்லா தான் இருக்காரு.
இல்ல இல்ல, நீ முகத்தை நல்லா பாத்தீன்னா உனக்கு தெரியும். மாப்பிள்ளை முகம் வாட்டமா இருக்குது, பூமாரி முகமும் வாட்டமா இருக்கு. எதுவும் பிரச்சனையா?
இல்லப்பா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏய், நீ இது வாய வச்சுட்டு கம்முன்னு இருக்காம ஏதாவது சொன்னியா?
எங்கேயா போன மாதிரியாத்தான் என் மேல வந்து ஏறாத்தான்ல இருக்குது. நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன். என்னைய நோண்டலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராதே.
ஏன்னா வாய வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்ட, எதையாவது ஒண்ணு சொல்லி விடுவ. அந்த மாதிரி எதுவும் சொன்னியா? ஆ, அந்த புள்ள எதுவும் சொன்னியா? அந்த புள்ள பாட்டுக்கு அங்க போறேன் இங்க போறேன்ட்டு போகுது.
இந்த வீட்டுல எது நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம். யாருக்கு தும்மல் வந்தாலும் நான் தான் காரணம்னு சொல்லுவீங்க போல இருக்கே. ஐயோ அப்பா, பேசாட்டுக்கு நான் கிளம்பி போயிடட்டுமா? சொல்லுங்க. ஏதோ புள்ள மாசமா இருக்கா, ஏதோ மாமியார் எதுவும் இருந்துச்சுன்னா சரி விட்டு விட்டு போகலாம், ஏதோ நல்லது கெட்டது பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ பிள்ளைக்கு நம்ம மட்டும் தான் இருக்கோம், அதனால தான் சரி இருந்து செஞ்சு கொடுத்துட்டு போவோம்னு இருந்தேன். அது ஒரு குத்தமா? அம்மாடி அம்மா அப்படின்னா சொல்லுங்க, நான் கிளம்பி போயிடுறேங்க, நீங்க இருந்து பார்த்துக்கங்க.
எதுவும் சொல்லலைன்னா சந்தோஷம், எதுவும் சொல்லி என் காது பட வந்துச்சு அப்புறம் நீ தொலைஞ்ச.
ம் ம் ஒருவேளை நம்ம திட்டிக்கிட்டு இருந்தோமே அந்த பூமாரியை, அதை வேற போய் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிருச்சோ, அதனால தான் மூஞ்சி முகரையெல்லாம் நீட்டிக்கிட்டு போறாரோ. இருக்கும் இருக்கும், சொல்ல முடியாது. ஹம் ஆமாம், என் பிள்ளை என்ன நான் இப்படி எல்லாத்துக்குமே தவிட்டுக்கா பெற்று விட்ருக்கேன், வேலை செஞ்சு மாடா உழைச்சி தே ஓடா தேயணும்னு. அவ அவ நல்லா கொளுத்த பண்ணி மாதிரி தின்னுப்புட்டு அண்ணி நொண்ணி அப்படி இப்படின்ட்டு இப்படியே இந்த வீடை கூட்டமும் இந்த பாத்திரத்தை தின்னுப்புட்டு அப்படியே போடாம இருந்தா அப்புறம் நான் என்ன கேட்காமையா இருப்பேன்? ஹம் அவங்க பெரியம்மா வீட்டுக்காரியா இருந்துச்சுன்னா பாத்திரம் கழுவுறது என்ன, வீடு வாசல் கூட்டுறது என்ன, அம்புட்டு வேலை இழுத்து போட்டு பாப்பாளுக. கட்டாந்தரையை கூட்டி மாட்டு சாணி அள்ளி எல்லாம் பண்ணுவாளுக. இங்கே என்ன என் பிள்ளைகிட்ட இலக்காரம், எனக்கு எதுவுமே தெரியாது. இது அப்படியே சின்ன பப்பா வாயில கையை வச்சா கூட கடிக்க தெரியாது. இப்பயே இந்த லட்சணம்னா இன்னும் பிள்ளையெல்லாம் பிறந்துச்சுன்னா என் பிள்ளை பிள்ளைய பாப்பாளா இல்லை இவளை பாப்பாளா? இவளுக்கு புழுக்க வேலை பக்கத்துக்கே ஒரு ஆள் தனியாக வேணும் போல இருக்குது. எல்லாம் எகத்தாளம் தான். அவ அவ பெத்து போட்டுவிட்டு எனக்கு என்ன வந்துச்சுன்னு போய் சேர்ந்துட்டாங்க. இவங்களுக்கு மரவாசல் பண்ணணும்னு என் பிள்ளைக்கு என்ன தலையெழுத்தா? முதல்ல குழந்தை பிறக்கட்டும், பிறந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த இதெல்லாம் பற்றி விட்டுவிட்டு என் பிள்ளைய மாப்பிள்ளை குழந்தை இவங்க மூணு பேர் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணணும்.
இன்னைக்கு தேதி ஒன் இருபத்தஞ்சு ஆகி போச்சு. வர ஒன்னாம் தேதி டியூ கட்டணும். மொதல் மாசம் வேற கட்டுறோம். அதனால கரெக்டா ஒழுங்கா சம்பளத்தை கொண்டு வந்து கொடு. அதை இதுன்னு செலவை இழுத்துக்கிட்டு செலவை பண்ணிக்கிட்டு இருக்காத. திருவிழா வேற வருது, அதுக்கு வேற மூணாயிரம் ரூபாய் வரி கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரியா? ஆ சரிங்கப்பா. அப்பா, நான் ஆஃபீஸ்ல வாங்கின லோனுக்கும் வேற அமௌண்ட் எடுத்துட்டு தான் கொடுப்பாங்க. என்ன ஒரு லட்சம் தானே வாங்கியிருக்க, அதுக்கு எதுக்கு இப்ப அமௌண்ட் எடுக்கிறாங்க? இல்லப்பா, நான் சொல்லும் போதே டுவெண்ட்டி தௌசண்ட் எடுத்துக்கோங்கன்னு தானே சொல்லி லோன் வாங்கினேன். ஓ, அது வேற இருக்கா? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆளுக்கு இப்போ என்ன ஆறாயிரம் ஆறாயிரம் போட்டோம்னா மாசம் பன்னெண்டாயிரம் கட்டிடலாம். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்ற செலவு தானே, அது பார்த்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரிங்கப்பா.
அத்தாடி, வெளியே போகும்போதே சார் இருக்காரே, இப்போ என்ன பண்ணுறது? உள்ளேயும் ஓட முடியாது, இந்த மாடுங்க வேற வெளியே வந்துடும். என்ன பண்ணுறது? அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே கீழே குனிஞ்சிக்கிட்டே போயிட வேண்டியதான்.
ஐயோ, நம்ம ஆள் போகுது, திரும்பி கூட முடியலையே. திருவிழா டைம்ல எல்லாம் லீவ் போட்டுட்டு இருக்காத, சரியா? அதனால ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு வர வழியை பார்க்கணும். சும்மா லீவை போட்டுட்டு இருக்கிறேன்னு நினப்பெல்லாம் இருந்தா குழி தோண்டி புதைச்சிரு. ஏன்னா செலவு அதிகமா இருக்கு.
ம் சரிங்கப்பா, நான் நான் பாத்துக்கிறேன்.
இங்க வேற திருவிழா நேரம், உங்க அம்மா வேற தோடு நகை நட்டுன்னு எல்லாத்தையும் அடகு வச்சிருக்கோம். ஏதாவது ஒரு தங்கத்தோடையாவது மீட்டு கொடுத்தா தான் திருவிழா நேரத்துல போட்டுக்குவா. நான் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களும் என்ன நினைப்பாங்க, வாத்தியார் குடும்பம்ன்றாங்க, கழுத்துல ஒரு நல்ல நகை கூட இல்லைன்னு எதுவும் நினைப்பாங்க. சரியா?
ஆ சரிங்கப்பா, ஆ, நான் ஏற்பாடு பண்றேன்.
ம் சரி, நான் வரேன்.
எப்பா ஹிட்லரே தோத்துருவாரு. இவர்கிட்ட பேசுறதுனாலே பயமா இருக்கு. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸுங்களும் அப்பா கிட்ட எவ்வளவு அன்பா பேசுறாங்க. நமக்கும் இருக்காரு, எப்ப பார்த்தாலும் முறைச்சுக்கிட்டே இருக்காரு. இவரை பார்த்தாலே நடுங்குது. ஹம் ஏத்த வீட்டு பொண்ணுன்னா அவங்க அப்பா கிட்ட எம்புட்டு சந்தோஷமா பேசுறா. க- தோள் மேல சாஞ்சுக்கிறா, கையை பிடிச்சிட்டு நடக்கிறாங்க, பேசுறாங்க. ஹம், நம்மளாம் இவர்கிட்ட ஒரு வார்த்தை அப்பான்னு பேசுறதுக்கே அம்புட்டு பயமா இருக்கு. சரி ஜானகி, நீ கிளம்பி இரு, நான் வரேன், சரியா? அட அதெல்லாம் நான் பார்த்துட்டேன், பார்க்காம ஒன்றும் இல்லை, சரியா? வரேன், நீ கிளம்பி இரு. ம் யாரு எது சொன்னாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ம் சரி, ஓகே.
ம்.
ஆமா ஆமா, இனிமே யாருக்கு போய் பயந்துகிட்டு இருக்கணும்? எல்லாரும் நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு யோசிச்சு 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 நம்ம நல்லா இல்லாம போனதுதான் மிச்சம். இனி யாருக்காகவும் எதையும் யோசிச்சுட்டு இருந்து நம்ம வாழ்க்கையை கெடுத்துக்க வேணாம். நீ கிளம்பி இரு. ம் அத்தையை கூட கூட்டிட்டு வரதா இருந்தா கூட்டிட்டு வா. ஆமா, பால் காய்ச்சற மாதிரி இருந்துச்சுன்னா வேணும், அத்தையும் வரணும்ல. ம் ஆமா ஆமா ஆமா, சரி சரி. ஆ ஆ சரி, ஓகே. ஆ நான் வந்துட்டு கூப்பிடுறேன். ஆ சரி. ம்.
பாத்தியா அவனுக்கு திமிர? இம்புட்டு பெரிய வீட்டை கட்டி வச்சிருக்கோம், இம்புட்டு சொத்து சுகம் சேர்த்து வச்சிருக்கோம், யாருக்கு? எல்லாம் இவனுக்கு தானே. ஆனா இவன் எதுவுமே வேண்டான்னு பொண்டாட்டியோட தனி கொடுத்தனம் போறியா? நீ எப்படி போறேன்னு பாக்குறேன்டா, நீ எப்படி போறேன்னு பாக்குற. இவனுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. அவ தான் ஆடுறா. ஏன்னா அவளுக்கு நம்ம குடும்பத்தை பத்தி ஒன்றும் தெரியாது. இவன் சின்ன வயசுல இருந்து நம்ம குடும்பத்துல இருந்து எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து வளர்ந்த பையன் இன்னைக்கு பொண்டாட்டி தாசனா மாறிட்டான். இதை சும்மா விடக்கூடாது. நாலு பேரை வச்சு பஞ்சாயத்து பேசித்தான் ஒரு முடிவு கட்டணும். வீட்டை விட்டு வெளியே போனா என்ன சொல்லுவாங்க? சாந்தா கொடுமை பண்ணி மருமவளையும் பையனையும் வீட்டை விட்டு துரத்திட்டா அப்படி இப்படின்னு பேச மாட்டாங்க. சும்மாவே இந்த ஊர்க்காரங்களுக்கு என்ன பத்தி பேசாதன்னா அவளா இனிக்கும். இதுல வெறும் வாய்க்கு அவளுக்கு அடிச்ச மாதிரி நம்மளை போட்டு காய வச்சு எடுத்துருவாளுகளே.
பூமாரி, வெயில் அதிகமாக இருக்குமா? இங்கே உக்காந்துரு. ம், அண்ணன் போயிட்டு அங்கே வேலையை பார்க்குறேன்.
அண்ணே நானும் வாரனே, உன் கூட வந்து வேலை செய்ய.
வெயில் அதிகமாக இருக்குமா? வெயில் அதிகமாக இல்லைன்னா கூட நீ வந்து இருக்கலாம். ஆ, சாயங்காலம் வே- ந- நிழல் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆ, நீ இங்கேயே உட்காந்துரு.
ம் சும்மா உக்காந்துருக்க போர் அடிக்கும்னே.
இதுக்கு தான் சொன்னேன் வீட்டில் இருன்னு, நீ தான் கேட்க மாட்டேங்கிற.
அத்தை தான் திட்டிக்கிட்டே இருக்காங்கண்ணே, எனக்கு கஷ்டமா இருக்கு. அத்தை அவங்கள பார்த்தாலே பயமா இருக்கா, அதுதான் இங்கே ஓடி வந்துட்டேன் உன் கூட.
என்ன பண்ணுறது, எனக்குமே அவங்க பேசுறது கஷ்டமாக தான் இருக்குது. உன்னை பேசும்போது எதிர்த்து பேசணும்னு தான் தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, உங்கள் அண்ணியை சந்தோஷமாக அந்த நேரத்தில் வச்சுக்கணும். அவங்க சந்தோஷமாக இருந்தால் தான் வயிற்றுல இருக்க குழந்தை நல்லபடியாக வரும். அதான் நானும் எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கேன். கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, சரியா? அவங்க ஊருக்கு போனதுக்கப்புறம் நம்ம எப்பயும் பழையபடி இருக்கலாம்.
அண்ணே, எனக்கு கஷ்டமா இருக்குண்ணே. எனக்கு வீட்ல இருக்கவே பிடிக்கலண்ணே. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலண்ணே.
அல்லாத பூமாரி, நம்ம எங்கே போனாலும் சந்தோஷமாக இருக்கலாம் நினச்சனாலும் யாராவது ஒருத்தர் மூலியமாக நம்ம கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்ம பெற்றவங்க நம்மளை பற்றி யோசிக்காமல் அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு முடிவு எடுத்து போய் சேர்ந்துட்டாங்க. ஆனால் இப்போ என்ன அவதிப்படுறது என்னமோ நம்ம தான். இந்நேரத்துக்கு அவங்க உயிரோடு இருந்திருந்தா நம்மளும் சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துருக்கலாம். நம்ம தலையெழுத்து நமக்கு இதெல்லாம் நடக்கணும்னு இருக்கோ என்னவோ. விட, எந்த ஜென்மத்தில் நம்ம பண்ணின பாவமோ இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அத்தானே என்ன ஹாஸ்டல்ல சேர்த்து விடுன்னு, நீ தான் கேட்கவே மாட்டேங்கிற.
பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா பூமாரி? அம்மா அப்பா இல்லாத பிள்ளைய பொண்டாட்டி வந்தோடனே ஹாஸ்டலுக்கு அனுப்பிட்டான், முதல்லையாவது கைக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க, இப்போ அவ அவனுக்கு பாரமாக தெரியறான்னு சொல்லுவாங்க. அவங்களாம் சொல்கிறாங்களோ இல்லையோ, உன்னையும் உமாவையும் என்னையும் கண்ணு கண்ணாக தான் நான் வச்சுக்கிட்டேன். உங்கள் அண்ணி எனக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதோடு நீங்களும் எனக்கு முக்கியம்டா. அப்படியெல்லாம் உன்னை தவிக்க விட்டுற மாட்டேன், பொறுத்துக்கோடா. எதா இருந்தாலும் ஒரு நாளில் ஒரு நாள் மாறும். நம்ம இப்போ இந்த நிலைமைக்கு வருவோம்னு நினச்சி கூட பார்த்தது கிடையாது. ஆனால் இன்னைக்கு நம்ம இப்படி இருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை மாறும், நல்லா இருப்போம். அன்னைக்கு யாரும் ஒன்றும் எதுவும் பேச மாட்டாங்க. நீ நல்லா படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுடா தங்கம். அதுக்கப்புறம் யார் பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. உனக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இந்த அண்ணன் நான் இருக்கேன். நான் எப்பயும் உங்க கூடயே இருப்பேன்.
அண்ணா யார் அண்ணே ஊரில உன்னாட்டம்.